இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஹேங்கருடைய 16 சேனல் மிக்சர். ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா யமஹாவுடைய 16 சேனல் மிக்சர், 10 சேனல் மிக்சர்லாம் போட்டிருந்தோம். ஸோ ஆனால் அதை விட இதில் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இதில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ என்னன்றதை பற்றி சொல்லிடுறேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பென்ட்ரைவ் போட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கீழே பார்த்திங்க அப்படின்னா சோர்ஸும் சொல்லிட்டு ஸோ இங்கே புஷ் பட்டன் சுவிட்ச் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து யமஹா மிக்சருக்கும் ஸோ இந்த மிக்சருக்கும் டிஃப்ரெண்டேஷன்ஸ், ஓகேங்களா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சோலோ, ஸோ ரெண்டு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி அந்த யமஹா மிக்சர் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஸோ இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் ஈஸியாக கேப்சர் பண்ணிப்பீங்க. சப்போஸ் அதை பார்த்துட்டு தான் இதை பார்க்கணும்லாம் இல்லை. ஸோ இதை நீங்கள் டேரெக்டாக பார்த்தனாலும் ஓகே தான். சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கவனமாக கவனிச்சிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 16 சேனல் மிக்சர். 16 சேனலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 XLR input கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்புட் சோர்ஸு, ஓகேங்களா. ஸோ நீங்கள் மைக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். XLR இல்லை ப்ரோ, TRS இருக்குது அப்படின்னா கீழே நீங்கள் இருக்க அந்த பின்னை, அது அதுக்கு நேரில் இருக்கக்கூடிய பின்னை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 9, 10, 11, 12, 13, 14, 15, 16 டபுள் டபுளாக கொடுத்துருக்காங்க. இது ஏன் அப்படின்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லைனில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் ரைட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ இங்கே லெஃப்ட்டை கனெக்ட் பண்ணுறீங்க, இங்கே ரைட் கனெக்ட் பண்ணுறீங்க. சப்போஸ் என்கிட்ட மோனோ மட்டும் தான் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் எல்லில் கனெக்ட் பண்ண போகிறீங்க. இன்னொரு சோர்ஸ் வச்சுருக்கீங்க, கீபோர்டு, கிட்டார், இன்ஸ்ட்ருமெண்டல், ஸோ அந்த மாதிரி டிவைஸ் தான் வச்சுருக்கீங்க. ஆனால் 8 இன்புட் வச்சுருக்கீங்க. 8 இன்புட் கொடுக்குற மாதிரி நீங்கள் இன்புட் சோர்ஸஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் 8யும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. டபுள் டபுள் பேருக்கு, ஸோ டபுள் இன்புட்டுக்கு சேர்த்து இந்த ஒரு கண்ட்ரோல் ஆகிடும். உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ லெஃப்ட் ரைட் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரே கண்ட்ரோல் இந்த ரோக்கு யூஸ் ஆகும். மோனோ மட்டும் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கண்ட்ரோலை சேர்த்து இந்த ஒரே கண்ட்ரோல், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 8 பின் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால தான் டபுள் டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ லெஃப்ட்டு ரைட்டு செப்பரேட்டாக இருக்கிறதுனால இது 9 10ஆக யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது 9ஆகவும் இது 10ஆகவும் கன்ஸ்டன்ட் பண்ணி ஸோ டபுள் டபுளாக கொடுத்து உங்களுக்கு 16 வரைக்கும் ஃபில்ஃபில் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ மைக் பார்த்தீங்க அப்படின்னா XLRல 10 கனெக்ட் பண்ணிக்கலாம். TRSல கனெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா 16 இன்புட் கொடுத்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ அதுதான் இந்த 16 இன்புட். ஸோ இவ்வளோ தான் இதனோட இன்புட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலைசர் செக்ஷனுக்கு போயிடலாம். ஈக்குவலரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எதோடனே கெயின் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அந்த யமஹா மிக்சரில் சொன்ன மாதிரி அதில் லோ கட் இருக்காது, இதில் லோ கட் எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது. ஸோ இந்த லோ கட் எதுக்காகன்றது சொல்லிடுறேன். கெயின்ன்றது உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு வால்யூம் மாதிரின்னு சொன்னேன். ஸோ இங்கே வால்யூம் நீங்கள் ஈக்குவலைசரில் மாஸ்டர் ஃபெடரில் வச்சு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக கெயின் வச்சுக்கலாம், ஓகேங்களா. கெயின் வைக்கும்போது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாப்னு ஒரு எல்இடி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து பீக் எல்இடின்னு கொடுத்துருப்பாங்க, இது கிளாப்பு. ஸோ ரெண்டுமே ஒன்று தான். இந்த கிளாப் எல்இடி எரியுது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கெயின் அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இந்த லோ கட் அப்படின்றது என்ன அப்படின்னா நீங்கள் கெயின் வைக்கும்போது நீங்கள் மாஸ்டராக இருந்தாலும் சரி இந்த டிஜிட்டல் மிக்சர் விட்டுருங்க. ஸோ நார்மல் ஆம்பிளிஃபையர் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய அகுஜா ஆம்பிளிஃபையர் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆம்பிளிஃபையரில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா வால்யூம் கம்மியாக வைக்கும்போது நல்லா தெளிவாக கேட்கும். ஸோ நீங்கள் ஹையாக வைக்கும்போது வால்யூம் ஒரு 80% மேலே நீங்கள் போகும்போது நீங்கள் எதுவுமே பேசலை, மைக்கெலாம் ஆஃபில் இருக்குது அப்படின்னாலும் ஒரு நாய்ஸ் உங்களுக்கு கூடவே வரும். கேட்டிருக்கீங்களா? அந்த ஷ்ன்ற அந்த ஒரு சவுண்டு வரும் கூடவே. கெயின் வைக்கும்போது அந்த ஸோ டோட்டலாகவே ஆம்ப்ளிஃபை பண்ணிவிடும். ஓகேங்களா? ஸோ இன்புட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சேர்த்து ஆம்ப்ளிஃபை பண்ணிவிடும். ஸோ அதில் இருக்கக்கூடிய நாய்ஸை ரிமூவ் பண்ணணுன்னா அந்த லோ கட்டை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ரஸர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த கம்ப்ரஸர் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் இன்புட்லேயே இப்போ நீங்கள் கார்லெஸ் மைக் யூஸ் பண்ணுறீங்கன்னா அங்கே சவுண்ட் அதிகமாக இருக்கும். அந்த மைக்கில் அவுட்புட்டில், கார்லெஸ் ரிசீவரில் அவுட்புட்டில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சவுண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் இன்புட் பண்ணுறீங்க, ஃபேடரில் வைக்கும்போது நீங்கள் ஒரு 50% வச்சாலே நல்லா கேட்கும். ஆனால் ஒயர்டு மைக்கில் நீங்கள் ஒரு 80% மேலே கெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த கம்ப்ரஸர் ரொம்ப யூஸ் பண்ணும். ஓகேங்களா? அதிகமாக இருக்கக்கூடிய வால்யூமை ஒரு மிட் ரேஞ்சிலையும், லோவாக இருக்கக்கூடிய வால்யூமை அதே மிட் ரேஞ்சிலையும், ஸோ அந்த ஒரு பேலன்ஸ்டாக கேட்கணும் அப்படின்னா இந்த கம்ப்ரஸர் யூஸ் ஆகும். ஸோ கம்ப்ரஸர் யூசேஜ் என்ன அப்படின்னா, ஈஸியாக ஒரே பாயிண்டில் புரியணும் அப்படின்னா, அதிகமாக இருக்கிற வால்யூமை கரெக்டான லெவல்லையும் கம்மியாகவே கொடுத்தாலும் அதையும் கரெக்டான லெவல்லையே ஒரு மெயின்டைன் பண்ணக்கூடியது தான் கம்ப்ரஸர். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலைசர் செக்ஷன்ஸ். இந்த லைட்டாக கிரே கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ரோ, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலைசர் செக்ஷன். ஸோ சொல்ல மறந்துட்டேன், லைனுக்கு நேரில் நம்பர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த ரோ ஃபுல்லாகவே அதனுடைய அந்த ஒரு இன்புட்டுடைய கண்ட்ரோல்ஸ் மட்டும்தான். நம்ம டாபிக் உள்ள வந்துடலாம் ஈக்குவலைசர் பற்றி. ஈக்குவலைசரில் பார்த்தீங்கன்னா ஹை டோன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹை டோன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோர்சஸ்லேயே நிறைய சொல்லி முடிச்சிட்டோம். ஸோ நான் போயிட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்கன்னு உங்களை சுத்த வர்றதுக்கு பதிலாக நான் இந்த டாப்பிக்லேயே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஹைன்றது ட்விட்டர் சவுண்டு. ஓகேங்களா? ட்விட்டரில் பயன்படுத்தக்கூடிய tweeter sound, sharp sound. So மிட்டுன்றது பார்த்தீங்கன்னா வோக்கல்ஸுக்காக, சவுண்டுக்காக, அந்த ஸ்னேரோட சவுண்டுக்காக. இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஹை மிட்டு, இது லோ மிட்டு. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா லோன்றது பேஸ் சவுண்டு, சப்வூஃபர் கிடையாது, பேஸ் சவுண்டு. ஓகேங்களா? சப்வூஃபர்ன்றது இந்த பேஸுக்கு அப்பாற்பட்டது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டார் சவுண்டு, அந்த ஹம்மிங் சவுண்டே ஃபுல்லாக வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆடியோ கேட்கும்போது தெரியும், அந்த சப்பு சவுண்டுன்றது அந்த கிட்டாருடைய சவுண்டு, அது எல்லாத்தையுமே பூஸ்டப் பண்ணும். ஸோ ஆனால் அந்த லோ கட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டார் சவுண்டெல்லாம் பூஸ்டப் பண்ணாது. ஸோ அதனால் இது வந்து பேஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா aux 1, aux 2, aux 3, aux 4. So இந்த எஃபெக்ட் பட்டன், ஸோ இந்த ரெண்டு கண்ட்ரோலுக்காக வரும். ஸோ அதை நான் பின்னாடி சொல்கிறேன், நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிட வேணாம். ஸோ இது அவுட்புட் கண்ட்ரோல் இது. ஸோ இந்த பிளாக் கலரில் இருக்கிறதுன்றது அவுட்புட் கண்ட்ரோல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேனு. ஸோ இந்த பேனுன்றது பேலன்ஸ் தான். ஸோ நீங்கள் ஆம்பிளிஃபையர்லாம் பார்க்கும்போது பேலன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. எல்என்னு வைக்கும்போது எல் சைடு லெஃப்ட்டு மட்டும் ஒர்க் ஆகும், ரைட் வைக்கும்போது எல் ஆர் வைக்கும்போது ரைட் மட்டும் ஒர்க் ஆகும். ஸோ அதுக்காக தான் இது மோஸ்ட்லி எல்லாத்தையுமே சென்டராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சென்டராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மெயின் ஃபெடரில் மெயின் அவுட்புட்டில் உங்களுக்கு ரெண்டுமே ஒர்க் ஆகும். நீங்கள் ஒரு பக்கம் மட்டும் வச்சிட்டிங்க அப்படின்னா, எல்லை மட்டும் வச்சிட்டிங்க அப்படின்னா லெஃப்ட் மட்டும் ஒர்க் ஆகும். அதுவே நீங்கள் ஆர் வச்சிட்டிங்க அப்படின்னா ரைட்டு அவுட்புட் மட்டும் தான் ஒர்க் ஆகும், லெஃப்ட் ஒர்க் ஆகாது. ஸோ டோட்டல் கண்ட்ரோல் கிடையாது.
இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு கண்ட்ரோல், இந்த ஒரு ஃபஸ்ட்டு போர்ட் மட்டும். ஓகேங்களா? ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சென்டராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மியூட் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது புஷ் டைப் பட்டன். ஸோ இதை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு போர்ட் ஃபுல்லாகவே ஆஃப் ஆகிடும். இந்த இண்டிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மியூட் போட்டிருந்தீங்க அப்படின்னா இது பிளிங்க் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளாப் சொல்லிட்டேன். ஸோ பீக் எல்இடி. ஓகேங்களா? ஹையாக ஒரு இன்புட் உள்ள வருது அப்படின்னா அந்த ஃபஸ்ட் போர்ட்டில், ஸோ அப்போ இந்த பீக் எல்இடி எரியும். ஸோ சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீபோர்டில் 50% சவுண்டு அவங்க கீபோர்டில் வச்சுருவாங்க. சாங்கு ஸ்பீடாக போகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சவுண்டை அதிகமாக கெயின் பண்ணுவாங்க. ஸோ அப்போ பண்ணும்போது இந்த பீக் எல்இடி ஆட்டோமேட்டிக் எரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஆம்பிளிஃபையர்லேயும் பீக் எல்இடி எரிய ஆரம்பிச்சிடும். ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது அப்படின்னா முன்னாடியே சவுண்டு செக்கிங் பண்ணிக்கோங்க ஒரு தடவை. ஓகேங்களா? சோலோ. ஸோ இந்த பட்டன் எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மாஸ்டராக இருக்கீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் லிசன் பண்ணக்கூடிய ஹெட்ஃபோனில் ஸோ இந்த ஒரு போர்ட் மட்டும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா அந்த சோலோ பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் கேட்கும், ஆடியன்ஸுக்கு போகாது. ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்தது பார்த்திங்க அப்படின்னா இன்புட் பார்த்துருக்கும், ஈக்குவலைசர் செக்ஷன் பார்த்துருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னும் அவுட்புட் செக்ஷன் போகலை. ஸோ நான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த USB board எதுக்காக அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த சோலோ பட்டன். ஸோ ஓகேங்களா, யமஹா மிக்சரில் இல்லை, ஸோ இந்த மிக்சரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் எதுக்காகன்றத சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சோர்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா இது அவுட்புட் செக்ஷனில் வரும். ஸோ இதை நான் ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா அவுட்புட் செக்ஷனை நான் செகண்ட் வீடியோவாக போட்டுடுறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் 2 பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம சர்ச்சஸில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா டைனாமிக் மைக் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அது ஒயர்டு மைக்காக இருக்கலாம், இல்லை ஒயர்லெஸ் மைக்காக இருக்கலாம். டைனாமிக் மைக்கை பார்த்திங்க அப்படின்னா ஒரு டைரெக்ஷனில் வச்சா நீங்கள் பேச முடியும். ஸோ நீங்கள் சைடில் வச்சோ இல்லை மைக்கை தலைகீழ பிடிச்சிலாம் நீங்கள் பேசினா கேட்காது. இது பார்த்திங்க அப்படின்னா காயில் மூலயமா உங்களுக்கு இன்புட்டை கேப்சர் பண்ணும். இதுவே கெப்பாசிட்டர் மூலயமா உங்களுக்கு கேப்சர் பண்ணுறது பார்த்திங்கன்னா கண்டென்சர் மைக்குன்னு சொல்லுவாங்க. இது எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ இந்த ரேடியோ ஸ்டேஷன், ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா ரெக்கார்டிங்க்கு, சாங் ரெக்கார்டிங்க்கு, ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா கெப்பாசிட்டர் மூலயமா உங்களுக்கு இன்புட்டை கேப்சர் பண்ணுறதுனால ஸோ நீங்கள் அதை எந்த டைரெக்ஷனில் வேணால் வச்சு பேசலாம். இப்போ எதுக்காக இந்த பாயிண்ட்டை நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா ஸோ இந்த பவர் பட்டன் அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த மாதிரி கண்டென்சர் மைக் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த இன்புட்டில் நீங்கள் 48 வோல்ட் இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த மைக்குக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம சர்ச்சஸில் இப்போ யூஸ் பண்ணக்கூடிய டைனமிக் மைக்கு அது தேவைப்படாது. ஸோ நான் செகண்ட் வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாகவே நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். இந்த சோர்ஸ் எதுக்காக அப்படின்ற இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் விட்டு வைக்கிறேன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சோலோ மாதிரியே தான். ஸோ எந்த அவுட்புட்டை நீங்கள் லிசன் பண்ண போகிறீங்க அப்படின்றதுக்காக இந்த பட்டன். ஸோ இதில் எக்ஸ்ட்ரா நிறைய கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அது இல்லாமல் அவுட்புட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் அவுட்புட்டு, அப்புறம் ஆக்ஸ் ரிட்டர்ன்ஸ்லாம் இருக்குது. பார்ட் 2 வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்த்துடலாம். டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூடுமான வரை எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நான் சப்போஸ் உங்களுக்கு ரிப்ளை இன்னும் வரல அப்படின்னா ஸோ நான் அதை பார்க்காம வந்திருப்பேன் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.